Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்குல அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லா வகையான சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூட மட்டும் இல்லாமல் எந்த வகையான வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சூப்பரான சுவையான நெல்லை உருளைக்கிழங்கு காரக்கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதை குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்க டைமில் இந்த உருளைக்கிழங்கு காரக்கறிக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. இந்த பாசிப்பருப்பு லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வறுத்து எடுக்கும்போது இந்த பாசிப்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டமான வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாசிப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இந்த வரமல்லியை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வரமல்லி வறுப்பட்டமான வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு தானுங்க. வரமல்லி லைட்டாக வறுப்பட்டமான வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நம்ம மிளகாய் தூளோ சாம்பார் தூளோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த மிளகாய் மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்ட அளவுக்கு வறுத்துட்டு அது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு எங்கேயுமே தட்டுப்படக்கூடாது. நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த வரமல்லியும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சாம்பார் தூள் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வரமல்லி எங்கேயுமே தட்டுப்படக்கூடாது. கொஞ்சம் கூட குறை குறைன்னு இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த சாம்பார் தூள் பக்குவத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக இதே மிக்சர் ஜாரில் ஒரு பத்து பல்லு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லா மீடியம் சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச மசாலாவில் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கையில நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லை மசிச்சு எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அது ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு காரக்கறிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த காரக்கறியில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். என்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் என்ன நல்லா சுவையாக இருக்கும். எனக்கு வெங்காயம் பிடிக்குன்றனால நான் வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த வெங்காயம் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த ப்ராசஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்து கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தட்டி தான் சேர்க்கணும், பேஸ்ட்டாக சேர்க்கக்கூடாது. பூண்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா கலந்து விட்டு மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இந்த மஞ்சள் தூளோட பச்சை வாசனை சுத்தமாக போயிடுச்சு. அடுத்துதான் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, அந்த வெங்காய விழுது மட்டும்தான் சேர்க்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காய விழுதோட பச்சை வாசனை போய் நல்லா திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், வெங்காய விழுதோட பச்சை வாசனை சுத்தமாக போய் நல்லா மசாலா அப்படியே திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சு அந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். ஆனால் இந்த வெங்காயமெல்லாம் வதக்கும் போதும் வெங்காயம் அரைச்சி சேர்க்கும் போது எந்த உப்பும் சேர்க்கலைங்க. அந்த மசாலாவுக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கும் சேர்த்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஏற்கனவே நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த வரமல்லி மிளகா அந்த பொடி இது கூட சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட கரெக்டாக ரெண்டரை ஸ்பூன் இருந்துச்சுங்க. நம்ம எடுத்துருக்கிற உருளைக்கிழங்கு அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு இந்த ரெண்டரை ஸ்பூன் பொடி கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு காரக்கறி கொஞ்சம் லைட்டாக காரம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நான் ரெண்டரை ஸ்பூன் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த உருளைக்கிழங்கு எல்லா உருளைக்கிழங்குலையுமே இந்த மசாலா இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கொல கொலன்னு கலரக்கூடாதுங்க. அப்படியே மேலால் பரட்டி விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி பரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம ஏற்கனவே வரமல்லி வரமிளகால வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். அதனால் பச்சை வாசனை இருக்காதுங்க. ஆனால் இந்த சேர்த்துன பொடி அந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே ரோஸ்ட் ஆகி வந்துருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறமா கடைசியாக இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பு பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே எல்லா உருளைக்கிழங்குலையும் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி கிளறி எடுக்கும்போது நம்ம சேர்த்துன மசாலா எல்லாமே ஒவ்வொரு உருளைக்கிழங்குலையும் அப்படியே கோட்டாகி அந்த தயிர் சாதம் கூட ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு பொடி சேர்த்து கிளறும் போதும் நல்லா அப்படியே லைட்டாக பரட்டி விட்ட மாதிரி கிளறிக்கலாம். உருளைக்கிழங்கு கொல கொலன்னு உடஞ்சிடக்கூடாது. அதனால் அப்படியே லைட்டாக பரட்டி விட்ட மாதிரி கிளறிக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கூட லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பு பொடி சேர்த்து லைட்டாக கிளறி விட்டதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு பொடியோடு சேர்த்து அந்த உருளைக்கிழங்குல எல்லா மசாலாவும் அப்படியே கோட்டாகி நல்லா மொறு மொறுன்னு இந்த உருளைக்கிழங்கு காரக்கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் பரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா உருளைக்கிழங்குலும் இந்த மசாலா கோட்டாயிருக்கு. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவிட்டு நல்லா பரட்டி விட்டு நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்து கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த நெல்லை ஸ்டைல் உருளைக்கிழங்கு காரக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த மல்லி இலை மணத்தோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த நெல்லை ஸ்டைல் உருளைக்கிழங்கு காரக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.